ஏண்டி என்னடி நடக்குதுங்க?
யார் நடக்கிறா? எல்லாம் படுத்திருக்கு, அங்கங்கே உக்காந்துருக்கு. உனக்கு கண்ணுக்கு இது போயிருச்சா?
ஏண்டி விருந்துக்கு வர சொன்னது யார? இங்க என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஐயே கிழவி, உன் வாய் வச்சிட்டு கம்முன்னு இருக்க மாட்டியா? என்ன இப்ப உனக்கு பிரச்சனை? ஏண்டி விருந்துக்கு வர சொன்ன போல வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த எருமை மாடு அந்த சோபால படுத்து கிடக்குது, இது இங்க உட்காந்துருக்கு, அது போட நோண்டிக்கிட்டு இருக்கு கால் மேல கால் போட்டு. நீ எங்கடி போய் தொலைஞ்சீங்க? என்னடி விருந்து வைக்கிறீங்க? இதுக்கு பேர் தான் விருந்தா? இங்க பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ஏக்கா அதுக்கு ஒரு வேலை பொழப்புல சும்மா நொய்யு நொய்யின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
புதுசா கல்யாணம் பண்ண பிள்ளைக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அந்த பிள்ளை எல்லா வேலையும் வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு ஆளாளுக்கு ஒய்யாரமா அங்கங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏமாடி மகா, நீ எந்திரிமா, நீ வை, அவளுக்கெல்லாம் சமைக்கட்டும், நீ எந்திரிச்சுக்கிட்டு வா. இங்க பாரு, உனக்கு இப்ப வேலையே இல்ல, சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்க, முதல்ல அந்த சைடு போ.
நான் அப்பயே சொன்னேன், இந்த கிளவியை வேண்டாம் வீட்டிலே கழட்டி விட்டுட்டு வாங்கன்னு. எங்கே கேட்குறீங்க? இதையும் அள்ளி கட்டிக்கிட்டு வரணும்னுட்டீங்க. பாருங்க இப்போ வந்து என்ன பண்ணுதுன்னு.
ரொம்ப பாவண்டி இதெல்லாம், ரொம்ப பாவம். ஐயோ நம்ம வீட்டுல தானே பாட்டி, விடுங்க. ஏ கிழவி கம்முனு போ அங்கிட்டு. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் முடியுமா? இதுக்கு இதே ஒரு பொழப்பதை எதையாவது ஒண்ணு சொல்லி வா நொய்யு நொய்யின்னு இருக்காம. மகா, இன்ன வரைக்கும் இந்த வெங்காயத்தை தான் உரிச்சியா? உரிச்சுக்கிட்டே இருக்கேன் அண்ணி. நானும் கறியும் கழுவிட்டு வந்துட்டேன். ரெண்டு வெங்காயத்தை உரிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன கத்தியும் ஒழுங்கா வெட்ட மாட்டேங்குது. அதான். ஏண்டியே என்னம்மா? ஏண்டியே அந்த சின்ன குமரி போனையே நோண்டிக்கிட்டு இருக்கா. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ கையில எதுக்குடி போனை கொடுத்து வச்சிருக்கீங்க? இந்த காலத்துல போனை கொடுத்தா வர காலத்துல எல்லாம் குட்டி சவராயி போயிடும்டி. நீ வேறம்மா, அவளை ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேங்கிறாரு இந்த மனுஷன். ஏதாவது ஒண்ணு சொன்னா உடனே ஒப்பாரி வச்சு அவங்க அப்பா கிட்ட போய் போட்டு கொடுத்து அம்மா அடிக்குது என்ன கொடுமைப்படுத்துது அப்படின்றா. அதனால நான் அவ பேச்சுக்கு தலையிடுறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உன்னையெல்லாம் நான் எப்படி வளர்த்தேன், அதனாலதான் இன்னைக்கு நீங்க ஒழுங்கா இருக்கிற. இதெல்லாம் எங்கிட்டு போய் என்ன பண்ண போகுதோ தெரியல. போன கையில கொடுத்துக்கிட்டு இதுக்கு தான் இவங்க வர இடத்துல நான் இருக்கிறதே இல்ல. பாரு, வாயை புடிச்சு தச்சு போடுவேன்.
அக்கா நம்ம வீட்டில் தான் சரி, போகிற வீட்டில் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அடிச்சு கொண்டு வந்து வீட்டில் தான் விட்டுட்டு போக போகிறாங்க.
நீ வேறடி, கம்முனு இருடி. ம் அப்படி எதுவும் துரத்துனா அவங்க அப்பனை தான் அனுப்பி விடணும். அதெல்லாம் சரி, வயல நெல்லெல்லாம் எலி அரிச்சு பிடிச்சி அப்படி இப்படி நீ என்னதான் ஆச்சு? எலி வலை கட்டினீங்களா இல்லையா? எங்கிட்டு கட்டினா? அந்த மனுஷன் கட்டினா தானே. வரவே இல்லம்மா நேத்து முழுக்க சாமாத்தியாமா. அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ணல, அதாவது அப்படி அப்படியே கிடக்குது.
இந்த அளவுக்கு வேக்கானமே பேசுறியல்ல, நானும் கையால் சொல்லினாலும் பல்லால கடிச்சு செஞ்சிருவேன்ல, செய்ய வேண்டிதானே?
பேசுவடி, நீயும் இன்னொரு வீடு கல்யாணம் பண்ணி போவல்ல, அப்ப தெரியும். வீட்டு வேலை பார்க்கணும், தோட்டத்து வேலை பார்க்கணும், உங்க மாமனுக்கு தனியா புழுக்க வேலை பார்க்கணும், எம்புட்டு வேலைன்ற. சரி சரி வாங்க, வயலை போய் பார்த்துட்டு வருவோம். என்னாச்சோ ஏதாச்சோ, போட்ட நெல்லெல்லாம் வீணா போச்சோ என்னமோ. ம் ஆமாம்மா, வா போய் பார்ப்போம்.
ஆமாக்கா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்குது. தோட்டத்து பக்கம் போனாவது நல்லா காத்தடிக்கும்.
சரி வாங்க போவோம். ஏமாடி மகா, அண்ணி கறியெல்லாம் கழுவி வச்சுட்டேன். அந்த மட்டனை வந்துட்டு குழம்பு வச்சிரு, மீனை வந்து பொரிச்சிரு, அதான் உங்க அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சிக்கன் இருக்கு, அதை நல்லா அந்த மிளகாத்தூள், அது பேர் என்ன மிளகு தூள் போட்டு நல்லா பரட்டி எடுத்துரு. நானா? அப்புறம் எல்லாம் சாப்பிட்டா செமிக்கிறதுக்கு கொஞ்சம் ரசம் வச்சிரு. அப்புறம் அந்த அரிசியெல்லாம் ஊற வச்சிருக்கேன், அதை உல வச்சிரு, சரியா?
ஆ சரி, வேகமா செய்யுமா, உங்க அண்ணன் வந்தா வாழ் வாழ்னு கத்துவாரு. எனக்கு இத்தனை பேத்துக்குள்ள சமைக்க தெரியாது. சமைக்க தெரியாதா? எல்லாரும் என்ன பிறக்கும் போது எல்லாம் கத்துக்கிட்டா வராங்க? செய்யும் போது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழக வேண்டியதான். உங்க வீட்டுல நாலு பேருக்கு செய்வ, இங்க ஒரு பத்து பேருக்கு செய்யற அப்படின்னா நாலு பேருக்கு எவ்வளவு போடுவியோ அதே மாதிரி ரெண்டு மடங்கு போட்டு செய்யே. நம்ம வீட்டுக்கு கத்துக்க. நல்லா இல்லைன்னா எதுவும் சொல்ல போறாங்க. நம்ம வீட்டுல தானே சாப்பிடறோம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா. செஞ்சு வச்சிருமா. உங்க அண்ணன் வந்து என்ன வேற திட்டுவாரு. அங்க போய் நான் வயல் வேற என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியல, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி. இவங்க தான் விருந்தாக்கி வைக்கிறேன் எல்லாம் பண்றேன், நாங்க இங்க வந்து நம்மள வேலை வாங்குறாங்க. என்னம்மா இவளுகெல்லாம் எங்க போனாளுக? ஏதோ தோட்டத்துக்கு போயிருக்காங்க. தோட்டத்துக்கு போயிருக்காளுகளா? அப்ப யார் சமைக்கிறதாம்மா? நான் தான் சமைக்கணும். நீ சமைக்கிறியா? இல்ல திமிரு எடுத்துக்கிட்டு அலையறாளுகளா ஆத்தா மகன் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? ஒத்த புள்ளையா நீ எப்படி இத்தனை பேத்துக்கு சமைப்பா வைப்ப? ஏ இவளுகளுக்கு ஏதோ மனசாட்சி இருக்குதா? அவளுக்கு வீட்டுக்கு வந்துட்டு நீ சமைச்சுக்கிட்டு, நம்ம வீட்டுக்கு வந்து ஆக்கி போறது ஒரு நியாயம். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு சமன்ட்டு போறாளே என் மருமக இருக்காளே, அவ சரியான புத்தி இல்லாத ஜென்மம். அவளை அடிச்சு முதல்ல வீட்டை விட்டு துரத்தணும். சரி விடுங்க பாட்டி, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். என்னம்மா நீ இரு, நான் தோட்டத்தில் போய் அவளுகளை நாலு போட்டு போட்டு கூட்டிட்டு வரேன். இல்ல வேண்டாம் பாட்டி, நானே எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுக்கிறேன். ஆணவத்தில் ஆடிக்கிட்டு இருக்க ஆத்தா மக எல்லாரும். ம் புதுசா வீட்டுக்கு வந்த மருமவளை இங்கே மாமச்சான் வீட்டில் வேலை சமைக்க வச்சுக்கிட்டு, ம் அவளை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் மருமவளை அடிச்சு துரத்தணும்னா எல்லா குடும்பமும் ஆட்டோமேட்டிக்காக அமைதியாயிடும். விடுங்க பாட்டி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படியே பார்த்துவாமா, இங்கே தான். ஐயோயோ வயலே போச்சே, இப்படியா எலி கடிச்சு வைக்க விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. என்னம்மா பண்ணுறது? நான் ஒரு ஆளை என்னத்தை தான் பார்க்கறது வைக்கிறது? ஆட்டை பார்க்கறதா, மாட்டை பார்க்கறதா, இல்லை வீட்டை பார்க்கறதா, இல்லை காட்டை பார்க்கறதா? வேலை வெட்டிக்கு தான் உன் புருஷனுக்கு போக முடியல, பெத்தவன் சொத்து இருக்குன்ட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறது. இப்படி இதையாவது பார்க்கலாம் வைக்கலாம்ல, மொத்தத்தையும் நீயே பார்க்க முடியுமாடி?
அநியாயங்க இதெல்லாம்.
அந்த மனுஷன் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அவ புள்ள அதுக்கு மேலே இருக்கிறா. நான் என்னத்த சொல்றது? இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ வலுவட்டையா போயிடும். முளையிலே எல்லாத்தையும் பிடிச்சி கிள்ளணும் சரியா? இதுக்கு மேலே புலம்பி என்னம்மா ஆக போகுது? வா போவோம்.
அங்க பாருங்க, எல்லாரும் அந்த தென்னந்தோப்புக்குள்ள நின்று இளநீ குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாங்க போவோம்.
ஆமா அங்கதான் இருக்காங்க, வாங்க போவோம்.
என்ன யாரையுமே காணோம்? கிச்சன்ல எதுவும் இருக்காங்களோ?
ஏன் பேத்தியே விருந்துன்னு கூப்பிட்டோன்னு வச்சுக்கவே அவங்களா ஆக்கி வைக்கணும். ஆனா இவளுக பாரு, இந்த மாதிரி மட்டும் வேற ஒரு பிள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீயும் போடி உன் விருந்தும் போடின்னு சொல்லி மூஞ்சிலே தூக்கி வீசிட்டு வந்திருக்கும். விடுங்க பாட்டி, நம்ம நீ தானே. நான் மட்டும் ஒன்ன மாதிரி இருந்தேன்னு வச்சுக்க, இந்த வெட்டுக்கு வெட்டுக்குன்னு பேசுற என் ரெண்டு நாத்தனார் நாக்கையும் பிடிச்சி இழுத்து போடுவேன். போதாத வரைக்கும் என் மாமியார் மாதிரி ஒருத்தி வந்து உக்காந்துருக்காள, என் மரு மவ, அவ பாக்குறா பாரு பேச்சு. அப்பெல்லாம் என்ன தோணும் தெரியுமா எனக்கு? பாக்கு அடிக்கிறதுக்கு வச்சிருக்கேன் பத்தி அந்த கட்டை, அதை எடுத்து அவ வாயில இருக்க ஒவ்வொரு புள்ளையா நங்கு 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 நங்குன்னு கொட்டியே எடுத்துடணும்னு தோணும். என்ன பண்றது, என் பையன் நான் எதையும் பேச விட மாட்டான். சரி விடுங்க பாட்டி.
இத நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, மத்தவங்களாம் எங்க?
அவளுக்கு தானே எல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டாளுகையா? விருந்து சாப்பாடு செய்யறேன்னு சொல்லி உங்க ரெண்டு பேத்தையும் இங்கே விட்டுப்புட்டு விருந்து சமைக்கிறேனவ தோட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டா, விருந்துக்கு கூப்பிட்டவன் எங்கேயோ போய் உக்காந்துக்கிட்டான். நம்மளே வந்து ஆக்கி தின்னுட்டு போறதுக்கு எதுக்கு விருந்துக்கு வரணும்? நம்ம வீட்லயே ஆக்கி தின்னுட்டு போலாமே.
சரி விடுங்க.
மகா.
பாட்டி இது வெந்திருக்கும். மீனை பொரிச்சிருவோமா? சரிம்மா, இந்த இஞ்சி பூண்டு அரைச்சா தானே அதுக்கு மசாலா இது பண்ண முடியும். ஆ, அதை உரிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்க.
மகா கோவமா என் மேல?
என்ன இருந்தாலும் ஒரு குடும்பம் இப்படி இருக்கக்கூடாது சாமி. விருந்துக்கு வரேன்னு சொல்லிவிட்டு வராமல் இருக்கிறது. ஃப்ரிட்ஜ் இருக்கவும் போக கறியை வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜ் இல்லைனா நம்ம நிலமை என்ன ஆகுறது? வாங்கின கறியெல்லாம் வீணாக போயிருக்கும். ஆ, மறுபடியும் காசு போட்டு வாங்குற அளவுக்கு அண்ணி இருக்குது. அந்த மனுஷன் ராத்திரியும் பகலுமா சாப்பிடாம உங்காம கூட வண்டியை ஓட்டி சம்பாதிக்கிறாரு. நானும் அந்த தார் போடுற இடத்துல அத்தனை சுற்றி சுற்றணும் ஒரு நாளைக்கு. அப்படி இருந்துமே நான் ஏதாவது ஒன்று வெளியே காட்டிக்கிறேன்னா வைக்கிறேன்னா அம்புட்டு கஷ்டத்தை மனசில் வச்சுருக்கேன். அப்படி இருந்தும் இப்படி பண்ணுறாங்களே அண்ணி. அவங்களாம் ஆதியிலேருந்தே பணக்காரவங்க. இதுக்கு தான் வசதியான வீட்டுக்கே வேணான்னு சொன்னேன். கேட்டீங்களா நீங்கள்? ஏற்கனவே இந்த இவளை கொடுத்துப்புட்டு தான் நாங்கள் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்பா ரெண்டு பேரும் முதல்ல உங்க ரேடியோவை ஆஃப் பண்ணுங்கப்பா. முடியல சாமி, புலம்பு புலம்பு புலம்புன்னு புலம்புறீங்க. இப்ப என்ன கறியை வாங்கி வீணா போச்சு வீணா போச்சுன்றீங்க? ஆ, ஆக்கி வைங்க, நல்ல வயிறு மட்டும் நான் திங்கிறேன், போதுமா? வீணா போகுதாமா. ரெண்டு பேரும் படிச்ச மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருங்க. அந்த மேடத்துக்கு நான் போன போட்டு நாலு போட்டு போட்டு விட்றேன்.
யாருக்கு கூப்பிடுற?
ம், புதுசா வாக்கப்பட்டு போயிருக்காங்கல்ல மகா மேடம், அவங்களுக்கு தான். இருங்க கூப்பிடுறேன்.
அம்மாடி எல்லாம் உரிச்சு வச்சுட்டாமா, என்னன்னு பார்த்து வச்சிடுறியா? ஆ சரிங்க பாட்டி, நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு ரொம்ப நேரம்லாம் இப்படி உட்காந்துருக்க முடியாதுமா, குறுக்கெலும்பெல்லாம் வலி வந்துருச்சு. நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன், ஏதாவது நான் கூப்பிடு. ஆ சரி பாட்டி. ஏன்டா சமைக்கிற இடத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வா நம்ம அங்கிட்டு போயிட்டு வருவோம்.
மகா சாரி மகா, நான் வேணும்னு எதுவும் பண்ணல.
கௌசி அண்ணி தான் கூப்பிடுறாங்க.
மகா சாரி மகா. மகா மகா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
சரி கோவமா இருக்கா, அப்புறமேட்டுக்கு பேசிக்கலாம்.
என்ன மேடம் ரொம்ப பிஸியோ? ஆ, ரொம்ப வசதியான வீட்டுக்கு கட்டி கொடுத்துட்டு போயிட்டீங்கன்ட்டு எங்களை எல்லாம் ரொம்ப காக்க வைக்கிறீங்களா நீங்க?
நீ நானே வருத்தத்தில் இருக்கேன், நீங்கள் வேற என்ன அண்ணி?
உனக்கு என்னடி வருத்தம்? நீங்க வரீங்கன்னு சொல்லி நாங்க காலங்கத்துல கறியை வாங்கி வச்சுப்புட்டு எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு உக்காந்துருக்குறோம். நீங்க வரலன்னு சொல்றது எங்களுக்கு வருத்தம்டி.
அண்ணி நிஜமா சொல்கிறேன், நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் தெரியுமா? புள்ளவர் அழுகுறாளே, என்ன இதுன்னு தெரியலையே. என்னம்மா என்னம்மா ஆச்சு? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்னம்மா சொல்ற, எதுவும் பிரச்சனையாம்மா? ஏம்மா காலையில கிளம்பணும்மா. கிளம்பணும்னு அண்ணி வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நம்மளுக்கு வீட்டுக்கு வரணும்னு ஒரு வாரத்துக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சேம்மா. ஆனா மாமா இருந்துட்டு போனோமா வந்தமான்னு இருக்கணும், மாமியார் வீட்டில் போய் தங்கக்கூடாதுன்னு அவரை திட்டிட்டாங்கம்மா. அப்புறமேட்டுக்கு அப்பாவும் மாமாவும் வந்துட்டு இங்கே கூட்டிட்டு வந்துட்டாங்கம்மா. இங்கே வந்தால் விருந்து சமைப்பாங்கன்னு பார்த்தா யாருமே எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்கம்மா. ஆளாளுக்கு அங்கங்கே போயிட்டாங்க. நான் தான் இப்போ இங்கே எல்லாத்துக்கும் சேர்த்து சமைச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
ஏய் நீ என்ன பைத்தியமாடி? அங்க போய் எதுக்குடி நீ வேலை செஞ்சுட்டு இருக்க? விருந்து வைக்கிறவங்க தானடி விருந்து சாப்பாடு செய்யணும்.
இது என்ன புது கூத்தா இருக்குது? எந்த வீட்லயும் நடக்காதது இந்த வீட்ல நடந்துகிட்டு. எல்லாரும் அங்கங்க போயிட்டாங்க. இங்க எல்லாத்துக்கும் சமைக்கணும். எனக்கு ஒழுங்காவே சமைக்கவும் வரல, டேஸ்டாவும் இல்லை, என்ன பண்றதுனே தெரியல. ஏதோ குருட்டாம்போக்கில் சமைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி விடு மகா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும், அத்தனையும் தான் இருக்கும், அனுசரிச்சு தான் போகணும். எல்லாம் பார்த்து பண்ணிட்டு வாங்க. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க? பார்த்துட்டு வாங்கலாமா? நாலு போடு போட வேண்டியதானே? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு நம்ம சமைச்சு நம்ம தின்னுட்டு வர்றது. இந்த லட்சணத்துக்கு எதுக்கு அவங்க கூப்பிட்டு விருந்து வைக்கணும்? பேசாட்டுக்கு விஷத்தை வைக்க வேண்டியதானே? காருமோ. நீ கம்முனு கிளம்பி வா நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டுல என்ன இல்லாத சோறு அங்க ஆக்கி திங்கிறதுக்கு? நம்ம வீட்டுல ஒரு நேரம் ஆக்குனாலும் பத்து நேரத்துக்கு சேர்த்து சாப்பிடலாம். விடுங்கத்த, பாத்துக்கலாம். சரி சரி, ஆ யாரும் வந்துட போறாங்க. ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பார்த்தே எதுவும் நினச்சிக்குவாங்க. வேலையை பாரு, நாங்கள் அப்புறமேட்டுக்கு எதுவும் பேசுகிறோம், சரியா? பாருமா, உப்பு காரத்தை எல்லாத்தையும் அள்ளி கொட்டு. வெளியே ஆடி திரிஞ்சிட்டு வரவங்க நல்லா தின்னுபிட்டு வாய் வயிறுல வெந்து போகட்டும்.
ஆமாண்டி மகா, இத செய்யி. இனிமே உன்னை வாழ்நாள் முழுக்க சமன்னு சொல்ல மாட்டாங்கன்னா பாத்துக்கவே.
நீ வேற, நீ நானே வருத்தத்துல இருக்கேன், நீ வேறங்க.
சரி சரி, விடு விடு, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ம் ம் கலக்கு கலக்கு கலக்கு.
என்ன நீ இது விருந்து ஆக்குறேன்னு நம்மள ஆக்கி திங்கிறதுக்கு என்ன குடும்பம் அது? ச்சை! இந்த மனுஷனும் அங்க போய் உக்காந்துருக்காரு. இந்த மனுஷனுக்கு இது தெரியுமா என்னன்னு தெரியலையே. உங்க மாமனுக்கு போனை போடு.
எதுக்கத்த அங்க எல்லாரும் இருப்பாங்க, நீங்க வேற கோவத்துல கத்துனீங்கன்னா அவர் அதை வேற நினைச்சுக்குவாரு. காலையிலே நீங்க அந்த கத்து கத்திவிட்டீங்க மாமாவை, விடுங்க.
ஐயோ கடவுளே, பொண்ணை கொடுத்துட்டோம்னே பல்ல கடிச்சுக்கிட்டு போறதா இருக்கு. போ. எப்பா சாமி, அந்த பெரியவாளை நான் பிடிக்கல, அவ மூஞ்ச பார்த்தாலே விளங்காத மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அதே மாதிரி ஆயிப்போச்சா?
உன் வாயில விழுந்தா விளங்கும், உன் வாயில நீ திருவாயில எதை சொன்னாலும் அது பலிக்கும். அதனாலதான் நாங்க சொல்றோம் உன் திருவாயால எதையும் சொல்லாதேன்னு. கேக்குறியா நீ?
அது போடி வேணாம் அவளை.
எப்படிங்க இளநீ எப்படி? பரவாயில்லைங்க, நல்லா ருசியா இருக்குதுங்க. எல்லாம் நம்ம மரத்துக்காய் தான், இங்க குத்தகைக்கு விட்டுருக்கோம்.
அப்படியா? எவ்வளவு ஒரு மரத்துக்கு வாங்குறீங்க?
நமக்கிட்ட இங்க ஒரு முந்நூறு நானூறு மரம் இருக்கு. ஒரு மரத்துக்கு ஐநூறு ரூபான்னு குத்தகைக்கு விட்டுருக்கோம்.
அப்படியா? பேசாட்டுக்கு நீங்களே இந்த இளநியெல்லாம் கொண்டு போய் கடையில கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு வருமானம் வந்துருமே, குத்தகைக்கு விட்டுறதுக்கு பதிலா.
அதெல்லாம் பண்ணலாங்க, எங்க நம்ம அதெல்லாம் பண்ணிக்கிட்டு அதெல்லாம் பேரு சிரமங்க. ஆமா, வேலைக்கு போறதே உனக்கு சிரமமா தான் இருக்கும். என்னமாமா என்னமோ சொன்னமா இருந்துச்சு. ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, ஒண்ணும் இல்ல.
பாத்தீங்களா மாமே, எங்களை எல்லாம் விட்டுவிட்டு இளநீ குடிக்கிறீங்க.
ஆனா என் குழுந்தியாலே வந்துட்டாலே உனக்கு இல்லாம எப்படி? வா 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 வா. நீங்களாம் இங்க வந்துட்டீங்க, விருந்தாக்கலையா?
அதுவாப்பா மகா, நான் ஆக்குறேன், நீ நீங்க போங்கன்னா அதனால சரி ஆக்கட்டும்னு நாங்க வந்துட்டோம்பா.
அதுக்கு அவ்வளவு பேத்துக்குள்ள சமைக்க தெரியாதேம்மா.
சமைச்சு பழகட்டும், நம்ம வீட்டுல சமைச்சு பழகாம அப்புறம் யாரும் வந்தாங்கன்னா என்ன பண்றது?
உன்னைய ஒரு வேலை செய்ய சொன்னா இன்னொருத்தவங்க நீ வேலை செய்ய சொல்லுவ பாரு, அப்பதான் எனக்கு வருது மண்டைக்கு.
ஏங்க நான் சமைக்கிறேன்னு தான் சொன்னேன். நீங்க தான் தினமும் சமைக்கிறீங்க அண்ணி. நான் சமைக்கிறேன் அண்ணி, நீங்க போங்க ரெஸ்ட் எடுங்க. நான் அதான் நான் வந்தேன்.
ம் கொழுந்தியாலே இந்தா
மாமனா மாமன் தான்.
குடி குடி, உனக்கு போகதான் மத்த எல்லாத்துக்கும்.
ஏன் எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷி மாதிரி தெரியலையோ? எங்களுக்கும் வெட்டி கொடுங்க, நானும் எங்க அம்மாவெல்லாம் இருக்கோம்.
ம் வெட்டி தாரேன், வா வா.
கோவப்படாதக்கா மாமன் மேல.
அத்தை வாங்கத்தே, இந்தாங்க.
போமா போய் வாங்கிக்க போ. பாத்தியாயா வெளியே போனவங்கள இவ்வளோ நேரம் காணோம். இந்த மருமவளை என்ன பாடுபடுத்துறாங்கன்னு பாரு. இந்த புள்ள பாரு ஒரு நிமிஷம் கூட உட்காரல, இம்புட்டியும் சமைச்சு வச்சுக்கிட்டு இருக்குது.
என்ன பண்றது, விடுங்க.
ஏய்யா மனசாட்சின்னு ஒன்று வேணுயா. அதுவே சின்ன புள்ள, அந்த பிள்ளைக்கு என்னத்தை தெரியும்? அவன் பாரு அது செல்ல இது செல்லன்னு ஏதாவது ஒன்று நொட்டம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
சரி விடுங்க.
அந்த பிள்ளைக்கு சோத்தையும் வடிக்க தெரியல. அவ்வளோ பெரிய பானையில் சோத்தை உல வச்சுட்டு போயிருக்கா, வடிக்க தெரியுமா ஒன்றா? கேட்டால் எங்கள் வீட்டில எல்லாம் இதெல்லாம் பண்ணதில்லை, குக்கரில் தான் சமைச்சிருக்கேனுது. என்ன பண்ணுறது, நானும் முடியாதோட வடிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். இப்போ சூடாக இருக்கு. ஐயோம்மா இப்போ சூடாக இருக்கே. சரி வச்சு வச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஐயோ சூடாக இருக்கே.
இரு இரு அப்படியே போய் கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் வந்து தூக்கி வச்சிருப்பேன்ல.
தூக்கி வையா தூக்கி வைய. என்னம்மா சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சுதா? என்னடா நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? மறு வீட்டு விருந்து வந்துக்கிட்டு நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? ஏங்கடி அவன் வேலை செய்யறது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதா? அந்த சின்ன பிள்ளைய எல்லா வேலையும் வாங்கிவிட்டு எங்கடி போய் திரிஞ்சிட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வரீங்க? ஏ கிழவி, நீ முதல்ல கம்பெனி இரு சொல்லிட்டேன்.
சமையல் ஆச்சுல, எல்லாம் உட்காருங்க உட்காருங்க சாப்பிடுவோம்.
ஏண்டி நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லுங்கடி. விருந்து சாப்பாடு உங்களுக்கு ஆக்கி போறதுக்கு அவன் வந்தாலும் அவளுக்கு ஆக்கி போடணும்னு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்களா? ஏ கிழவி, அவ என்ன வேற யார் வீட்லயே போய் சமைச்சா? நம்ம வீடு தானே, இதுவும் யார் வீடு? நம்ம புள்ள வீடு, நம்ம மாப்பிள்ளை வீடு. என்னமோ இதா பேசிக்கிட்டு இருக்க. அவங்க அப்பாலாம் வந்திருக்காரு, வெளியே நின்னுகிட்டு இருக்காரு. நீ பாட்டுக்கு எதையாவது ஒண்ணு பண்ணி பிரச்சனையை பண்ணி விடாத சொல்லிட்டேன். இங்க பாரு, நீயும் ரெண்டா வச்சிருக்க, மறந்துடாத. நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளை ஒழுங்கா பாத்துக்கிட்டாதான் போற வீட்டுல நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும். ஆ ஆமா ஆமா, நீ என்ன நல்லா பாத்துக்கிற லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே.
அம்மா சரிம்மா, கம்முன்னு இருங்கம்மா, மாமா வேற வராரு.
சரி மகா, நீங்களாம் வந்து உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஆமா, அவளே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா. ஏன் அவளுக்கு போட்டு திங்க தெரியாதா? பரிமாற வரலாம், பரிமாற விளக்கமாறு.
நீ இப்ப கம்பெனி இருக்க போறியா இல்லையா? கம்பெனி இரு, வாங்க எல்லாம் உட்காருங்க. தங்கச்சிமா நல்லா அள்ளி வச்சு சாப்பிடு.
ம் சரிங்கண்ணா. என்னடா சந்தோஷ், நல்லா இருக்கா குழம்பெல்லாம்?
ம் நல்லா இருக்கு,
ஏன்டா இஞ்சி தின்ன குரங்கு கணக்க மூஞ்ச உம்முன்னு வச்சிட்டு இருக்க? நல்லா வள்ளு வதக்குன்னு அள்ளி சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். மாப்பிள்ள நீ ஒன்றும் கோச்சுக்காதியா, உங்க அக்கா அப்படித்தான். நானும் இப்படிதான் சாப்பிடும் போதுதான் சும்மா நொய்யு நொய்யுன்னு எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பா.
என்ன குறை சொல்லணும்னா உங்களுக்கு தூக்கம் வராது. எப்பா என்னப்பா குழம்பெல்லாம் நல்லா இருக்காப்பா?
உன் அளவுக்கு இல்லம்மா, நீ நல்லா காரசாரமா வைப்ப, அந்த அளவுக்கு இல்ல. எல்லாத்துலயும் உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நான் நல்லா காரசாரமா வைப்பேன். நான் வைக்கிற குழம்பெல்லாம் பத்து வீட்டுக்கு மணக்கும்னா அப்படி இருக்கும். ஏன்பா?
ஆமாமா, உங்க கையால சாப்பிட்டாலே இன்னும் ரெண்டு புடி சேர்த்து சாப்பிடணும்னு தான் தோணும். இப்படி வாய்க்கிலேயே வக்கனையா பேசுறவ சமைச்சிருக்கணும். அங்க வந்து உக்காந்துக்கிட்டு என் தங்கச்சி ஏதோ அதனால முடிஞ்சதை சமைச்சிருக்குது பேசுற பேச்சு இப்பதான் வாய்க்கிலேயே.
ம் ஏன் நம்பி பொண்டாட்டி என்ன உட்கார வச்சு சமைச்சு போடுற? நீங்க அப்படி ஏதாவது என்ன செஞ்சிருக்கீங்க? இல்ல உங்க அக்கா தங்கச்சி தான் எனக்கு அப்படி செஞ்சிருக்காங்களா? ஒன்னும் இல்ல. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிடாதீங்க. யார் வீட்டுல சமைச்சது மருமவ? நம்ம வீட்டுல தானே. விடுங்க விடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.